வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டு இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு, அதனுடைய சிறப்பு மற்றும் வரலாறு மற்றும் பூஜையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றும் தமிழ் புத்தாண்டு வெற்றிகரமாக அமைய, இந்த ஆண்டு முழுவதும் வெற்றிகரமாக அமைய நாம் எப்படி பூஜை செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதை முழு விவரமாக தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழர்களின் ஆண்டு, புதிய ஆண்டு தொடக்கத்தையே வந்து தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடப்படுகிறோம். மற்றும் நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவரும், அதாவது மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் வந்து வாழும் தமிழர்கள் அனைவரும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வந்து நாளைய தினம் வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. அதாவது நாளைய தினம் பிறக்க இருக்கும் தமிழ் புத்தாண்டு, அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி நாம் வந்து அனைவரும் இந்த வருடம் முழுவதும் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்றால் நாம் எப்படி வழிபட வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், எந்த கடவுளை நாம் வழிபட வேண்டும் என்பதை நாம் இப்போ தெரிந்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. சூரிய பகவான் முழு பன்னிரெண்டு ராசிகளிலும் சஞ்சரித்து கொண்டு பின்பு அது முடிவடைந்த பிறகு மேஷ ராசியில் மீண்டும் துவங்குகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து அவர் தன்னுடைய பயணத்தை மீண்டும் தொடங்குகிறார். அதுவே வந்து சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார். அதனால் நாம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது.
அதாவது குரோதி வருடம் ஏப்ரல் பதினான்காம் தேதி சித்திரை மாதம் நாளைய தினம் தொடங்குகிறது. தமிழ் புத்தாண்டு நாளாக கருதப்படுகிறது. அதாவது நாம் என்ன வழிபாடு செய்தாலும் அது இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு வெற்றியை கொண்டு வந்து சேரும் வகையில் நாம் அந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். மேலும் மேலும் நமக்கு வெற்றியே நம்ம கொண்டு வந்து சேரும் என்பது நம்பிக்கை. மேலும் நாளைய தினம் எந்த தெய்வத்தை நாம் வழிபட வேண்டும், எப்படி வழிபட்டால் நாம் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு வெற்றிகரமாக அமையும் என்பதையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். சரி, நம்ம இப்போது தமிழ் புத்தாண்டு பூஜை வழிபாட்டு முறையை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு வருகிறது. அதனால் நாம் அனைவரும் இன்றைய நாள் முதல் நாளே நம்ம வந்து வீட்டை முழுவதும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து கொண்டு பின்னர் நாம் வந்து வீடு முழுவதும் கோலமிட வேண்டும். மாக்கோலத்துலேயும் இடலாம் மற்றும் நம்ம வந்து கோல மாவு இருக்கு இல்லையா, வாசலில் வாங்குவோம், அந்த கோல மாவுலேயும் நம்ம வீடு முழுவதும் கோலம் போடலாம். பூஜை அறையை நாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அனைத்து படங்களையும் நாம் துடைத்து விட்டு படங்களுக்கு சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். சிலர் வீடுகளில் என்ன செய்வார்கள்னா, இன்றைய தினம் இரவு வந்து ஒரு தாம்பாளத்தில் பழம் பழம் வைப்பாங்க மற்றும் வந்து நகை நகை வைப்பாங்க. அப்புறம் பணம், பொற்காசுகள் காசு வைப்பாங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி ஒன்று வச்சுருவாங்க. அந்த கண்ணாடிக்கு சந்தன குங்குமம் இட்டு வச்சு ரெடியாக பூஜை அறையில் வச்சிடுவாங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்தவுடன் நாம் என்ன பண்ணணும், இந்த பழங்களை வந்து பார்க்க வேண்டுமா. பழங்களை பார்த்து விட்டு, அதாவது முக்கனியாக மா, பலா, வாழை வைக்கணும். அப்படி மூணும் வைக்க முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு பழத்தையாவது வச்சுட்டு அந்த பழத்தை வந்து நம்ம கண்ணால் பார்க்கணும். பார்த்துட்டு கண்ணாடியும் பார்த்துட்டு பின்னர் போய் குளித்து விட்டு வந்து நெய்வேத்தியமாக நம்ம சர்க்கரை பொங்கல், பாயாசம் ஏதாவது ஒரு பொருளை வைத்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். இது பேர் வந்து கனி காணுதல் அப்படின்னு ஒரு பழக்கம் வந்து கேரளா சைடில் இருக்குது. இன்னும் சிலர் வீடுகளில் வந்து இது கடைப்பிடிக்கிறாங்க. கனி காணுதல் அப்படின்னா பழங்களை வைத்து பார்த்து கண்ணாடியும் பார்க்கணும். கண்ணாடியில் இந்த பழங்கள் தெரிகிற மாதிரி வைக்கணும். கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்துட்டு வைக்கணும். இன்னும் சில வீடுகளில் வந்து பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி, கல் உப்பு, சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் வந்து தானியங்கள் இதை வைப்பாங்க. அப்படியும் வைப்பாங்க சிலர் வீடுகளில். இந்த பழக்கம் இருக்கிறவர்கள் இந்த மாதிரி வச்சு வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் உங்கள் வீட்டு பழக்கம் எப்படி இருக்கிறதோ அதன்படி காலையில் எழுந்து குளித்து விட்டு விளக்கை ஏற்றி, ரெண்டு விளக்கு ஏற்றி நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிட்டு பழங்கள் வைத்து நம்ம பூ பழம் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் காசு, பொற்காசுகள், அதாவது ஒரு ரூபா காயின் இருந்ததுன்னா அது வந்து நாணயங்கள் வந்து ஒரு பத்து, ஆறு, பத்து அந்த அந்த மாதிரி ரெட்டை ரெட்டை முறையாக நம்ம வந்து ஒரு தட்டில் போட்டு பொற்காசுகளை வைக்கலாம். ரூபா நோட்டும் நம்ம வந்து நூறோ இரநூறோ அந்த மாதிரி வைக்கலாம். முக்கியமாக நம்ம பூஜை அறையில் வெத்தலை பாக்கு, பழம், பூ, எலுமிச்சம்பழம் வைக்க வேண்டுங்க. வெற்றிலையும் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் வைக்கிறோம் இல்லையா, அது வந்து வெற்றியை தரும் வல்லமை பெற்றது. அதனால் முக்கியமாக இது வந்து நம்ம பூஜை அறையில் நாளைய தினம் வைக்க வேண்டும். மேலும் வந்து நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெல்லம் வைக்கலாம், அரிசி, சர்க்கரை, பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம வைக்கலாம். தேங்காயை உடைத்து அதையும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். மேலும் வந்து நம்ம வந்து பாயசம் எது முடிந்ததோ நம்மளால் நம்ம வந்து வைக்கலாம். முக்கியமாக வந்து சிலர் வீடுகளில் வந்து பூரணம் போலி போலி வைப்பார்கள், வடை பாயசம் வைத்து நெய்வேத்தியம் செய்வார்கள். அதே மாதிரி பச்சடி வைப்பார்கள். அதாவது மாங்காய் மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ பச்சடி. மாங்காயை நல்லா வதக்கிட்டு அதில் வெல்லம் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் வற்றல் தாளித்து அதில் கொட்டிட்டு அதில் வந்து வேப்பம்பூவை நெய்யில் வறுத்து அதில் போட்டு உப்பு லேசாக போட்டு வெல்லமும் போட்டு வைப்பாங்க. அதாவது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை அப்படின்னு இதன் மூலம் நம்ம கற்றுக்க வேண்டும். அதனால் இது வந்து பாரம்பரியமாக நம்ம வந்து வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி நம்ம வந்து பகவானுக்கு படைத்து விட்டு நாமும் அதை உட்கொள்ளுவோம். அதனால் இது வந்து நம்ம கண்டிப்பாக வைக்க வேண்டிய ஒரு நெய்வேத்தியமாக பொருளாக கருதப்படுகிறது. மேலும் வந்து பச்சடி, வெள்ளரிக்காய் பச்சடி வைக்கலாம், தக்காளி பச்சடி வைக்கலாம், சாம்பார், ரசம், ஒரு பொரியல், கூட்டு, அப்பளம், தயிர், மோர், பாயசம், வடை இதெல்லாம் வந்து நம்ம வாழை இலை போட்டு நம்ம பரிமாறி நாமும் சாப்பிடலாம். பகவானுக்கும் நெய்வேத்தியமாக படைத்து நாம் உட்கொள்ளலாம்.
இப்போது அறுசுவை உணவு அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் வருடப்பர பிறப்பு அன்று நம்ம அறுசுவை உணவு தயார் செய்ய வேண்டும். அதாவது முடிந்தவரை, உங்களால் முடிந்தவரை அறுசுவை உணவு என்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பு, புளிப்பு, காரம் போன்ற அனைத்தும் சேர்ந்த ஒரு பொருளாகிய வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி இதை போட்டு ஒன்றாக கலந்து ஒரு வாழை இலை போட்டு நம்ம வந்து முதல் முதல் கடவுளான விநாயக பெருமானை நாம் வேண்டி வழிபட்ட பிறகு நம்முடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு குலதெய்வத்திற்கு நாம் படைக்க வேண்டும். மற்றும் வந்து இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வேண்டிக்கலாம். அதாவது அன்னம் சாதம், அன்னம் பருப்பு போட்டு நெய் போட்டு நம்ம வந்து சாம்பார், ரசம், ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு காய், அடுத்தது வந்து முக்கனிகள் போடுவோம். மா, பலா, வாழை, மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் பீஸ் பீஸாக போடலாம். பஞ்சாமிர்தம் போடலாம். அப்புறம் ஸ்வீட் பச்சடி போடலாம், காரம் பச்சடி போடலாம். நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ப பைனாப்பிள் பச்சடியும் போடலாம். ஸ்வீட் பச்சடி, கார பச்சடினா வெள்ளரிக்காய் பச்சடி போடலாம். நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ற என்ன பச்சடி வேண்டுமோ போட்டு அப்பளம், சிப்ஸு, வடை. வடை என்றால் நம்ம வந்து கடலைப்பருப்பு ஆமை வடை சொல்லுவோம் இல்லையா, அது போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து உளுத்தம் வடை வைக்கலாம், பாயசம் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ப நம்ம பகவானுக்கு நம்ம வைத்து, இறைவா வாழ்க்கை என்பது எல்லாம் கலந்தது தான். அதாவது துன்பமும் இன்பமும் எல்லாமே கலந்தது. அதாவது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் மாறி மாறி துன்பமும் இன்பமும் பிரச்சனையும் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் மாறி மாறி தான் வரு வந்து கொண்டிருக்கிறது. இறைவா எனக்கு நல்லவையே தாரும், இந்த வருடம் முழுவதும் எனக்கு அனைத்தும் வெற்றிகரமாக நடக்க வேண்டும், எந்த செயலும் எனக்கு வெற்றியை தர வேண்டும் என்று மனதார நாம் இறைவனை அன்றைய தினம் வேண்டிக் கொண்டு வீட்டில் இருக்கும் அனைவரையும் வந்து நமஸ்காரம் செய்து அவர்களுக்கு வந்து தலையில் அச்சதையும் பூவும் போட வேண்டும். போட்டுட்டு பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து நாம் நமஸ்காரம் செய்து நாம் விசு என்கின்ற இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து நாமும் உட்கொண்டு அனைவருக்கும் நம்ம பிரசாதமாக நாம் விநியோகிக்கலாம். மற்றும் வந்து மாலை நேரத்தில் நம்ம வந்து கோவிலுக்கு போய் பகவானை தரிசிக்கலாம். அன்றைய தினம் வந்து நம்ம அன்னதானம் செய்வது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அன்னதானம் அப்படின்னாலே வந்து மிகவும் சிறந்தது, தானங்களிலே மிகவும் சிறந்தது அன்னதானம். ஒன்றும் இல்லை, நாலு பேருக்கு நம்மளால் முடிந்தது ஒரு ஃபுட் பேக்கெட் வாங்கி கொடுக்கலாம். அப்படியும் இல்லையா ஒரு ரெண்டு பேக்கெட்டு ஃபுட் பேக்கெட்டு வாங்கி நம்ம வந்து கொடுக்கலாம். அது வந்து நமக்கு நன்மை பயக்கும். மேலும் வந்து பசுமாடு வந்ததுன்னா பசுமாட்டுக்கு நம்ம வந்து அதற்கு ஏதாவது வெல்லத்தில் கலந்த, அதாவது பாயசமோ சர்க்கரை பொங்கலோ வெல்ல வெல்லத்தில் கலந்தது கொடுத்தா வந்து மிகவும் நன்மை பயக்கும். காகத்திற்கு எப்பொழுதும் போல் உணவளிக்க வேண்டும். அன்னத்தை வைத்து நாமும் வந்து சாப்பிட வேண்டும். இவ்வாறு செய்தால் இந்த வருடம் முழுவதும் நமக்கு வந்து வெற்றிகரமாக நாம் எந்த செயலும் வந்து நமக்கு தடை தடங்கள் இல்லாமல் நமக்கு ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது அறுசுவை உணவு என்றதா என்பதால் உப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு என்பதே ஆகும். தமிழ் புத்தாண்டு நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே நம்ம வழிபாட்டு முறையை செய்ய வேண்டும். அப்படி இல்லை இல்லை என்றால் ஒன்பதுலேருந்து பத்து இருபதுக்குள் நம்ம வழிபாட வேண்டும். இலை போட்டு வழிபட வேண்டும் என்றால் பகல் வந்து பன்னெண்டு முப்பது மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்குள் நம்ம வந்து இலை போட்டு வழிபட வேண்டும். நம் தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் இந்த ஆண்டு வந்து சூரிய பகவானுக்குரிய ஆண்டாகும். அதாவது வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தோம்னா இந்த வருடம் சூரிய பகவான் மற்றும் சூரிய பகவானுக்குரிய தெய்வமாக விளங்குகிறார் சிவபெருமான். அதனால் சிவபெருமானும் சூரிய பகவானையும் நாம் தினம்தோறும் நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அதிகாலையில் எழுந்து நாம் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதாவது காலையில் தினம்தோறும் எழுந்து நம்ம வந்து மாடி இருந்ததுன்னா மாடியில் போய் நம்ம நின்று கொண்டு சூரியனை நோக்கி கிழக்கு முகமாக நின்று கொண்டு நாம் கை கூப்பி நமஸ்கரித்து ஓம் சூரிய பகவானே நமக, ஓம் சூரிய பகவானே நமக, ஓம் சூரிய பகவானே நமக என்று மனதார வேண்டிக் கொண்டு நாம் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சிவபெருமானுக்குரிய மந்திரங்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நாம் வந்து ஜபித்து வந்தால் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்குவர் மற்றும் வந்து தடைகள் என்னென்ன தடைகள் வாழ்க்கையில் இருக்கிறதோ, திருமண தடைகள், வேலை தடைகள், குழந்தை பாக்கியம் இன்மை போன்ற அனைத்துக்கும் நமக்கு வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு வழி உண்டாகும் என்பது நம்பிக்கை.
மேலும் இந்த ஆண்டு முழுவதும் நாம் வந்து நாளையிலிருந்து நாம் இந்த வழிபாட்டினை மேற்கொண்டு வந்தால் நமக்கு இந்த ஆண்டு முழுவதும் வெற்றிகரமாக அமையும் மற்றும் சிறப்பான பலன்களை நம்மை தேடி வந்து அடையும் என்பது ஐதீகம். நாம் இந்த வீடியோவில் நாம் வந்து இந்த ஆண்டு முழுவதும் வெற்றிகரமாக அமைய நாம் எந்த கடவுளை வழிபட வேண்டும் மற்றும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், நாம் என்ன நெய்வேத்தியம் பண்ண வேண்டும் என்பதை நாம் முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? நம்முடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இது நமக்கு ஒரு ஊக்கமாகவே அமையும். இது நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.